சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு தந்த இரண்டு ஆப்ஷன் இரண்டில் ஒன்றை உடனே தேர்வு செய்யுங்கள். பென்ஷன் முறையில் மாற்றம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் அதாவது என்பிஎஸ்ஸில் இருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு அதாவது யூபிஎஸ் மாறுவதற்கான காலக்கெடு நவம்பர் முப்பது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதை தேர்வு செய்யும் மத்திய அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை இப்போதும் குறைவாகவே உள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் இறந்த ஊழியர்களின் வாழ்க்கை துணைவர்கள் இத்திட்டத்திற்கு மாற அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை ஒரு லட்சத்திற்கும் குறைவாகவே மக்கள் இந்த திட்டத்திற்கு மாறி உள்ளனர். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் விளக்கமாக மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அதாவது யூபிஎஸ் அறிமுகப்படுத்தியது. ஆகஸ்ட் ஒன்று முதல் அமலுக்கு வந்த இந்த திட்டம் ஓய்வூதிய பாதுகாப்பில் ஒரு புரட்சிகரமான மாற்றமாக பார்க்கப்பட்டது. தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு அதாவது என்பிஎஸ் மாற்றாக வடிவமைக்கப்பட்ட யூபிஎஸ் அரசு ஊழியர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உத்தரவாதமான மாதாந்திர ஓய்வூதியத்தை வழங்கும் நோக்கில் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டம் அதாவது ஓபிஎஸ் மற்றும் தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பிஎஸ் ஆகிய இரண்டின் முக்கிய அம்சங்களையும் உள்ளடக்கியதாக கூறப்படுகிறது. எனினும் ஓய்வூதியம் கணக்கிடப்படும் முறை, ஊழியர் செலுத்த வேண்டிய பங்களிப்பு மற்றும் அதிக பென்ஷன் பெறுவதற்கான தகுதிகள் குறித்த முழுமையான விவரங்களை அரசு இன்னும் வெளியிடவில்லை. அதன்படி பென்ஷன் திட்டத்திற்கு மாற வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நிதி அமைச்சகம் இம்முடிவை அறிவித்துள்ளது. ஊழியர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரிடமிருந்து வந்த கோரிக்கைகளை அடுத்து இந்த கால அவகாசம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இப்போது வரை இந்த திட்டத்திற்கு ஊழியர்கள் இடையே பெரிய வரவேற்பு கிடைக்கவில்லை. யூபிஎஸ் திட்டம் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அமலுக்கு வந்தது. முதலில் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பணியில் இருந்த ஊழியர்கள், தகுதியான ஓய்வூதியதாரர்கள் மற்றும் இறந்த ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கை துணைவர்கள் ஜூன் முப்பது வரை தேர்வு செய்ய அவகாசம் பெற்றனர். பின்னர் இது செப்டம்பர் முப்பது வரை நீட்டிக்கப்பட்டது. இந்நிலையில் புதிய ஓய்வூதிய திட்டத்தின்படி குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் சேவை செய்தவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும். யூபிஎஸ் திட்டத்தில் அதிக ஓய்வூதியம் பெற இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும். ஓய்வு பெறுவதற்கு முந்தைய பனிரெண்டு மாதங்களில் பெறப்பட்ட சராசரி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும். பத்து ஆண்டுகளுக்கு குறைவான சேவை காலம் கொண்டவர்களுக்கு ஓய்வூதிய பலன்கள் குறித்து அரசு தெளிவுபடுத்தவில்லை. பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட ஆனால் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு குறைவான சேவை காலம் கொண்டவர்கள் குறைந்தபட்ச ஓய்வூதியத்திற்கு தகுதியுடையவர்கள். யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் பத்து வருட சேவைக்கு பிறகு ஓய்வு பெறும்போது மாதம் ரூபாய் பத்தாயிரம் என்ற உறுதியான ஓய்வூதியம் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று அல்லது அதற்கு பிறகு மத்திய அரசில் பணியில் சேர்ந்தவர்கள் தங்கள் படிவங்களை நேரிலோ அல்லது பயிற்சி நிலையத்தின் தலைவரிடமோ சமர்ப்பிக்க வேண்டும். இந்த படிவங்கள் டிடிஓவுக்கு அனுப்பப்பட்டு பிஆர்ஏஎன் அதாவது நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண் உருவாக்கப்படும். அதன்படி மத்திய நிதி அமைச்சகம் புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் அதாவது யூபிஎஸ்ஸிலிருந்து தேசிய ஓய்வூதிய அமைப்புக்கு என்பிஎஸ் ஒரு முறை மட்டுமே மாறும் வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஓய்வு பெறுவதற்கு ஒரு வருடம் முன்னதாகவோ அல்லது விருப்ப ஓய்வுக்கு மூன்று மாதங்கள் முன்னதாகவோ இந்த மாற்றத்தை மேற்கொள்ளலாம். ஒருமுறை ஓய்வூதிய முறையை மாற்றிய பிறகு மீண்டும் அதை மாற்ற முடியாது. பணி நீக்கம் அல்லது ஒழுங்குமுறை நடவடிக்கை போன்றவற்றை எதிர்கொள்ளும் ஊழியர்களுக்கு இந்த வசதி பொருந்தாது. ஒருமுறை இந்த மாற்றம் செய்யப்பட்டால் ஊழியர்கள் யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் கிடைக்கும் பலன்களுக்கு தகுதியற்றவர்கள் ஆவார்கள். அரசு வழங்கும் நான்கு சதவிகிதம் கூடுதல் பங்களிப்பு வெளியேறும் நேரத்தில் ஊழியரின் என்பிஎஸ் கணக்கில் சேர்க்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.